வெறும் பொடிகளில் இந்த பிரபஞ்சத்தையே வரைய முடியுமா பாருங்கள். வணக்கம் மக்களே, நம்ம பக்தி பயணத்துல இன்னைக்கு ஒரு அற்புதமான விஷயத்தை பார்க்க போறோம். நம்ம முன்னோர் எத்தனையோ விஷயங்களை குறியீடுகளா நமக்கு விட்டு போயிருக்காங்க. அதுல ஒண்ணுதான் இந்த மண்டல உருவாக்கம். இது வெறும் அழகுக்கானது இல்ல நண்பர்களே, இதுக்கு பின்னால மிகப்பெரிய தத்துவம் இருக்கு. இந்த நிறப்பொடிகளை பாக்குறீங்களா? ஒவ்வொன்னும் ஒரு சக்தியை குறிக்குது. இந்த வட்டம் சதுரம்னு வடிவங்களை உருவாக்குறாங்களே, அதுக்கு ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. இது பிரபஞ்சத்தோட அமைப்பை குறிக்குதுன்னு சொல்றாங்க. இதுல இருக்கிற ஒவ்வொரு புள்ளியும் ஒவ்வொரு கோடும் ஒரு நோக்கத்தோட வரையப்படுது. நேரம் செல்ல செல்ல அந்த மண்டலத்தோட அழகு வெளிப்படுறத பாருங்க. இது வெறும் சித்திரம் இல்ல, இது ஒரு தியானம். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா விஷயங்களும் எப்படி ஒன்னோட ஒண்ணு பிணைஞ்சிருக்குன்னு காட்டுது இந்த மண்டலம். இந்த வர்ணங்களோட கலவையும் சரி, வடிவங்களோட பொருத்தமும் சரி, நம்மள அப்படியே ஒரு அமைதி நிலைக்கு கொண்டு போகுது. சில மணி நேரங்கள்ல உருவாக்கப்படுற இந்த கலை அடுத்த சில நிமிடங்களிலேயே அழிக்கப்படுறத பாத்தீங்கன்னா ஆச்சரியமாயிருக்கும். ஏன் தெரியுமா? இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லைங்கிற உண்மையை இது உணர்த்துது. உருவாக்கமும் அழித்தலும் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். இதுதான் பிரபஞ்சத்தோட இயல்பு. இந்த மண்டல கலையை பார்க்கறப்ப மனசுக்குள்ள ஒரு தனிப்பட்ட அமைதி வரும். இந்த அழகான கலை வடிவத்தோட ஆழமான அர்த்தத்தை நீங்களும் உணர்ந்திருப்பீங்கன்னு நம்புறேன். அடுத்த முறை இந்த மாதிரி ஒரு மண்டலத்தை பார்க்கறப்ப அது வெறும் சித்திரம் இல்ல, அது ஒரு வாழ்க்கை பாடம்ங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மண்டல கலையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் நிறைய ஆன்மீக விஷயங்களை பத்தி பேசலாம். மறக்காம நம்ம Bhakti Payanam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.